இந்த வாரம் bigg boss வீட்டில் நாமினேட் ஆகியுள்ள போட்டியாளர்கள் லிஸ்ட் இதோ. Bigg Boss season 8 Tamil தற்போது 10 வாரங்களை கடந்து வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் டபுள் எலிமினேஷன் நடந்த நிலையில் தற்போது 13 போட்டியாளர்கள் வீட்டிற்குள் உள்ளனர். ஒவ்வொரு வாரத்தின் துவக்கத்திலும் நாமினேஷன் ப்ராசஸ் மற்றும் கேப்டன் டாஸ்க் நடைபெறும். அந்த வகையில் இந்த வாரம் நடந்த கேப்டன் டாஸ்கில் வென்று இந்த வாரத்தின் தலைவராக விஜய் விஷால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதேபோல் இந்த வாரம் ஓபன் நாமினேஷன் நடைபெற்றுள்ளது. இதில் 13 போட்டியாளர்களின் 11 போட்டியாளர்கள் நாமினேட் ஆகியுள்ளார்கள். ஆம், இந்த வாரம் கேப்டனாக விஷால் மற்றும் நாமினேஷன் ப்ரீ பாஸ் வைத்துள்ள ஜெஃப்ரி இவர்கள் இருவரையும் தவிர்த்து மற்ற 11 போட்டியாளர்களும் இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்டில் இடம்பெற்றுள்ளனர். பொறுத்திருந்து பார்ப்போம் இதிலிருந்து யார் வெளியேற போகிறார் என்று. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதியை தாக்கிய bigg boss அர்ச்சனா காதலர் அருணுக்காக கோபமாக வெளியிட்ட வீடியோ. bigg boss 8ஆம் சீசனை தற்போது தொகுத்து வழங்கி வருகிறார் விஜய் சேதுபதி. கடந்த வார எபிசோடில் அருண் நடந்து கொண்ட விதம் பற்றி விஜய் சேதுபதி கோபமாக பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். அருண் பிரசாத்தின் காதலியான நடிகை அர்ச்சனா தற்போது கோபமாக ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறார். அதில் விஜய் சேதுபதியை அவர் தாக்கி பேசியிருக்கிறார். ஒரு வீடு என்றால் எல்லோரும் சமம்தான், ஆட்கள் குறைந்து விட்டதால் சமையல் வேலைக்கு ஆட்கள் குறைக்கலாம் என சொன்னார் அருண். மற்ற வேலைகளை செய்ய ஆட்கள் வேண்டும் என்பதால் அவர் அப்படி சொன்னார். லேபர் வேலை ஸ்கில் வேலை என பிரித்து பேசுவதாக சொல்கிறார்கள். ஆனால் வீட்டில் எல்லோரும் சமம்தான். கேம் விளையாடுவதுதான் போட்டியாளர்களுக்கு கொடுக்கப்படுவது, வேலை செய்வது அல்ல என்பதை தான் அருண் கூறினார். லேபர் வேலை செய்பவருக்கு இது போதும் என தீபக் பேசியதையெல்லாம் விட்டுவிட்டார்கள். ஆனால் அருண் எப்படி நினைக்கிறார் என்பதை மட்டும் ஊதி பெரிதாக்கி விட்டார்கள். ஹோஸ்ட் விஜய் சேதுபதி உட்பட இதை செய்தார்கள் என அர்ச்சனா குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். பேசாமலே வீட்டில் இருக்கலாமே என்றும் சொல்லியிருக்கிறார். அதாவது அருண் பயந்து விட்டார். அவரால் தனது தரப்பு வாதத்தை சரியாக எடுத்து வைக்க முடியவில்லை. இதை ஏன் இவ்வளவு பெரிதாக்கினார்கள் என புரியவில்லை. ஷோ முடிந்த பிறகு மைக்கேல் பேசியது, கன்ஃபெக்ஷன் ரூமில் பேசியது எல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் மாதிரி தெரிந்திருக்கு. அதற்கு பேசாமலே விட்டிருக்கலாமே, இதை ஏன் 40 நிமிஷம் பேசிட்டு இருந்தீங்க என விஜய் சேதுபதியை தாக்கி பேசியிருக்கிறார் அர்ச்சனா. முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னரா மறைமுகமாக கூறினாரா விஜய் சேதுபதி. கடந்த 2 வாரங்களாக டபுள் எலிமினேஷன் நடந்தது. முதலில் ஆர்ஜி ஆனந்த் மற்றும் சாச்சனா இருவரும் டபுள் எலிமினேஷன் செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் சத்யா மற்றும் தர்ஷிகா இருவரும் வெளியேறினார்கள். 13 போட்டியாளர்களுடன் 11 வாரம் துவங்கியுள்ளது. கண்டிப்பாக இதுவரை எதிர்பார்க்காத கடுமையான ஆட்டங்களை இனிவரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். நேற்று ஒளிபரப்பான எபிசோடில் எலிமினேஷன் முடிந்த பின் போட்டியாளர்களை தனியாக கன்ஃபெஷன் ரூமிற்கு அழைத்து பேசினார் விஜய் சேதுபதி. அப்போது முத்துக்குமரன் 105வது நாளில் உங்களுடன் மேடையில் நிற்க வேண்டும் என விஜய் சேதுபதியிடம் கூறினார். பின்னர் பேசிய விஜய் சேதுபதி, நீங்கள் என்ன அடைய விரும்புகிறீர்களோ அது உங்கள் கைவசம் வரும் என நம்புகிறேன் என கூறினார்.
விஜய் சேதுபதி இப்படி கூறியவுடன் முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் என்பதை தான் அவர் மறைமுகமாக கூறி வருகிறார் என முத்துக்குமரனின் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இது தற்போது இணையத்தில் மிகவும் வைரலாகி வருகின்றது. இது போன்ற bigg boss அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.